எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் my mini story channel. நான் உங்கள் கதை சொல்லி. வணக்கம் மக்களே. இன்னைக்கு ஒரு புதுமையான கதையோட வந்திருக்கேன். ஒரு அரசன் நாட்டை எப்படினாலும் ஆட்சி பண்ணலாம். அவன் எவ்வளவு நல்ல பெயர் வேணுமென்னாலும் எடுத்து வச்சிருக்கலாம். ஆனா ஒரே ஒரு செயல் அவனுடைய ஒட்டுமொத்த நற்பெயருக்குமே களங்கம் விளைவிக்கும். அது என்ன தெரியுமா? அதுதான் கோபம். ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற கோபம் அவன் செஞ்ச நல்லது எல்லாத்தையுமே மறைச்சு அந்த கோபத்தை மட்டுமே மிகைப்படுத்தி காட்டும். அப்படிப்பட்ட கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அரசனுக்கு ஒரே சந்தேகம். நான் நல்ல முறையில தான் ஆட்சி பண்றேனா? என்னோட ஆட்சி சிறப்பான ஆட்சி தானா? நான் ஒரு தலை சிறந்த அரசனா இல்லாட்டியும் கூட மக்களுக்கு பிடிச்ச ஒரு அரசனா அப்படிங்கிற சந்தேகம் அவருடைய மனசுக்குள்ள வந்து வந்து சென்றது. ஆனா அவருக்கு இன்னொரு பக்கம் நம்ம கூட இருக்கிறவங்களை கேட்டா எப்படியும் நம்மளுக்கு ஜால்ரா அடிச்சுதானே பேச போறாங்க, அவங்க கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம், யாருக்கிட்ட நான் இதை பத்தி கேட்கறதுன்னு எனக்கு தெரியலையே என்று யோசனையோடு உட்கார்ந்திருக்கும் பொழுது அவர் அருகில் குரு வந்து அமர்ந்தார். அரசே, என்ன ஆச்சு? நானும் கொஞ்ச நாளா அவங்கள பார்த்துட்டே இருக்கேன். ஏதோ மனசோர்வோடு இருக்கிற மாதிரி தெரியுதே, ஏதாச்சும் பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. என்னால முழுமையா தீர்த்து வைக்க முடியுமான்னு தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஆலோசனையை உங்களுக்கு சொல்லுவேன். அது உங்களுக்கு உபயோகமா கூட இருக்கலாம் இல்லையா? என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட மனசு விட்டு பேசுங்க என்று குரு அரசன் கிட்ட சொல்ல, இதை கேட்டதுமே அரசனுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. யாரை நம்ப வேண்டும் என்று தெரியாமல் இவ்வளவு நேரம் முழித்து கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக நீங்கள் வந்தீர்கள். நான் எப்படி உங்களை மறந்தேன் என்று தெரியவில்லையே. என்னை மன்னியுங்கள் குருவே. எனக்கு இப்பொழுது உங்களுடைய ஆலோசனை தேவைப்படுகிறது. ஆனா நான் உங்களை பத்தி யோசிக்காம விட்டுட்டேன். என் மனசுக்குள்ள ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. நான் ஒரு சிறந்த அரசன் தானா? என்னோட ஆட்சி மக்களுக்கு பிடிச்சிருக்கா என்றெல்லாம் கேட்கும் பொழுது இதுல என்ன சந்தேகம் இருக்கு? மக்களுக்கு பிடிக்க போய் தான் இதுவரைக்கும் உங்களுடைய ஆட்சியில ஒரு கிளர்ச்சி கூட ஏற்பட்டதே இல்லையே. அதை வச்சே முடிவு பண்ண வேணாமா உங்களுடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்று? நீங்கள் சொல்வது எல்லாம் சரிதான். ஆனாலும் என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு உறுத்தல் இருந்து கொண்டே இருக்கின்றது. நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். நான் மக்களை போய் நேராக சந்திக்கப் போகிறேன். ஆனால் நான் அரசனாக போய் சந்திக்கப் போவது கிடையாது. ஒரு சாமானியன் எப்படி மக்களிடம் பழகுவானோ அதே போலத்தான் நானும் ஒரு சாமானியனாக சென்று அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறேன். முக்கியமாக நான் எப்படி ஆட்சி செய்கிறேன் என்று அவர்களுடைய வாயால் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நான் ஒரு அரசனாக போய் கேட்டால் நிச்சயமாக நிறைய பொய்கள் வரும். எனக்கு உண்மை மட்டும் வந்தால் போதும். நான் ஒரு நல்ல அரசனாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவங்களுடைய வாயில இருந்து நான் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும்தான் என் மனசுக்குள்ள இருக்கு என்று அரசன் குரு கிட்ட சொன்னாரு. அரசே, இது ஒரு நல்ல யோசனை. எல்லா நாட்டிலேயுமே இந்த பழக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. மக்களை சந்திப்பதற்காக மக்களோடு மக்களாக அரசர்கள் உலா வருவதும் வழக்கம்தான். நீங்கள் தாராளமாக சென்று வாருங்கள் என்று சொல்ல, சரி சரி, நான் இன்றே புறப்படுகிறேன். இன்று இரவு நான் சென்றால்தான் மக்களிடம் போய் சேர முடியும். இந்த ராஜ உடை, நகைகள் என்று எதுவுமே எனக்கு வேண்டாம் என்றெல்லாம் சொல்லும்போது ஆனால் உங்களுடைய பாதுகாப்பு கருதி நான் உங்களோடு ஒரு 4 காவலாளிகளை அனுப்பி வைப்பேன். அவர்களும் மக்களோடு மக்களாகத்தான் கலந்திருப்பார்கள். உங்களுக்கே தெரியாது யார் காவலாளிகள் என்று. இதை மட்டும் வேண்டாம் என்று சொல்லிவிடாதீர்கள். ஆனால் உங்கள் கண்களில் அவர்கள் படமாட்டார்கள் என்றெல்லாம் சொல்ல அரசனும் சரி, யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் இருந்தால் எனக்கு மகிழ்ச்சிதான். எனக்கு தேவையான பதில் கிடைத்தால் நிச்சயமாக எனக்கு நிம்மதியான தூக்கம் வரும். நான் தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது. இந்த சந்தேகம் வந்ததுல இருந்து என்னால தூங்கவே முடியல. குருவே, நான் இவ்வாறு வெளியில் சென்றதை யாரிடமும் சொல்ல வேண்டாம். 2 நாட்களில் நான் வந்து விடுவேன். சென்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அன்றைய இரவு வெளிநாட்டிலிருந்து வரும் வணிகர் போல உடை அணிந்து கொண்டு நாட்டிற்குள் செல்ல ஆரம்பித்தார். விடியற் காலையில பரபரப்பாக எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அவர் ஒரு வியாபாரி போல அந்த இடத்துல பேச ஆரம்பிச்சாரு. அம்மா, கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க நாடு அவ்வளவு ஒரு செழிப்பான நாடு இல்லையே. ஆனா இப்போ பார்த்தா இவ்வளவு செழிப்பா இருக்கே, அதுக்கு காரணம் என்ன? நான் சம்பாதித்து என்னோட குடும்பத்துக்கிட்ட சேர்க்கறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுது. வரி வட்டின்னு போட்டு படாத பாடு படுத்துறாங்க எங்களோட நாட்டுல. நீங்க எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க? கொஞ்சம் அதை எங்களுக்கு சொல்லி கொடுங்களேன். எனக்கு சொல்லி கொடுத்தா என்னோட நாட்டுல போய் நானும் செல்வ வளமிக்க ஒரு ஆளா இருப்பேன். 4 பேர் மதிக்கிற மாதிரி இருப்பேன். இங்க பாருங்க, நாடு நாடா நாயா பேயா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க எப்படி இவ்வளவு செல்வ செழிப்போட இருக்கீங்க? இங்கே பார்க்கும்போது யாருமே ஏழையா இருக்கிற மாதிரி தெரியலையே, இதுக்கு காரணம் என்ன? எப்படி உங்ககிட்ட இவ்வளவு செல்வம் வந்துச்சு? உங்க நாடை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. எங்களோட நாட்டுல எங்க பார்த்தாலும் காவலாளிகளோட அராஜகம் அளவுக்கு அதிகமா இருக்கும். ஆனா இங்கே வந்ததுல இருந்து பாக்குறேன் ஒரு காவலாளி கூட இங்க இல்லையே. இதுல வேற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா என்ன? எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று அவர் கேட்கும் பொழுது இதை கேட்ட அந்த அம்மா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாத்துக்கும் காரணம் எங்க ராசாதான். எல்லாரையும் விட அவருக்கு மூளைய கடவுள் நிறைய படைச்சிருக்காரு தெரியுமா? நீங்க சொன்னாப்புலதான் நாங்களும் வறுமையில தான் இருந்தோம். இந்த நாடே கொஞ்சம் வறுமையா தான் இருந்துச்சு. ஆனா அவரோட ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நிறைய மாற்றம் அவர் கொண்டு வந்துட்டாரு. அது உங்களுக்கு தெரியுமா? விவசாயத்துல நிறைய கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சு எங்களை இவ்வளவு தூரம் உயர்த்தினதே எங்க ராசா தான். மற்ற நாட்டுல ராசாக்கள் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியல. ஆனா எங்க ராசா சாமியை விட உயர்ந்தவர் தெரியுமா? அது மட்டும் இல்ல, எங்க பிள்ளைகளும் போய் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க செஞ்ச தொழிலையே அவங்களும் செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லைன்னு ராசாவே உத்தரவு போட்டுட்டாரு. இதுக்கு மேல நாங்க என்ன குடுப்பனை வச்சிருக்கணும்னு நீங்களே சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னு அந்த அம்மா கொஞ்சம் வெகுளித்தனமா சொல்ல, இதை கேட்டதுமே உடம்பெல்லாம் அவருக்கு புல்லரிச்சு போயிடுச்சு. மனசுக்குள்ள 1000 குழப்பத்தோடு அவர் இங்க வந்தாரு. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு கிடைச்ச தெளிவு, அவர் இதுவரைக்குமே இவ்வளவு மகிழ்ச்சியா இருந்திருப்பாரா என்று கூட தெரியல. அப்படியே பூரிச்சு போய் நின்றாரு. ஒருவேளை இவங்க தான் இப்படி சொல்றாங்களோ, வேற யார்கிட்டயாவது போய் விசாரிக்கலாம்னு போனா அங்க இருக்கிறவங்களுமே அரசரை பற்றி பெருமையாகவே பேசிக் கொண்டிருந்தார்கள். இதுக்கு மேல என்ன வேணும்? இவருடைய ஆட்சியை பத்தி அவருக்கு தெரியற மாதிரி மக்கள் எல்லாருமே ஆக ஓஹோன்னு பாராட்டி தள்ளிட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மனுஷனுக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்க போகிறது? ரொம்ப நிம்மதியாக தன்னுடைய நாட்டை 2 நாள் விடாம சுத்தி பார்க்க ஆரம்பிச்சாரு. ஒவ்வொரு இடத்துக்குமே போனாரு. எல்லா இடத்துல இருந்துமே அவருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. அடுத்த நாட்டுக்காரன் என்று சொல்லிதான் உள்ளே நுழைந்தாரு. ஆனா இங்கே அடுத்த நாட்டுக்காரனுக்கே இவ்வளவு வரவேற்பு என்றால் நான் அரசனாக இங்கே வந்திருந்தால் எனக்கு எவ்வளவு மதிப்பு கிடைச்சிருக்கும். எனக்கு இது போதும், நான் நல்ல ஆட்சி தான் பண்றேன், நான் ஒரு தலை சிறந்த அரசனா தான் இருக்கேன், என்னோட மக்களை நான் மகிழ்ச்சியா வச்சிருக்கேன், இது போதாதா எனக்குன்னு 2 நாளுமே அவருடைய ஆசை தீர தீர அந்த நாடு முழுவதும் சுற்றி திரிந்தார் ஒரு நாடோடி போல. 2 நாளும் நிறைவாயிடுச்சு. இப்போ தன்னோட அரண்மனைக்கு திரும்பி செல்லணும். ரொம்ப நாளாவே நிம்மதியான தூக்கத்தை தேடி அலைஞ்சவருக்கு இன்னைக்கு கண்ணெல்லாம் சொருக ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரமா அரண்மனைக்கு போய் 2 நாள் நிம்மதியா தூங்கணும்னு தான் அவர் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தோடு அவரு ஒரு தெருவுல நடக்க ஆரம்பிச்சாரு. தலைகால் புரியாத அளவுக்கு அவ்வளவு சந்தோஷம். அதோடு அவர் நடந்து வரும்பொழுது அந்த இடத்தையெல்லாம் சுற்றி பார்க்க அங்கிருந்த மக்கள் எல்லாருமே உறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே எந்த ஒரு வெளிச்சமும் இல்லை. ஆங்காங்கே ஒரு தீப்பந்தம் மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அந்த வெளிச்சத்தை தொடர்ந்து அவர் நடக்க ஆரம்பித்தார். அப்போ உர்ருன்னு ஒரு மாதிரியான ஒரு சத்தம் கேட்டது. என்ன சத்தம்னு அவர் திரும்பி திரும்பி பார்த்தாரு. ஆனா பக்கத்துல ஏதோ உர்ருன்னு பயங்கரமா ஒரு சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சு. அவரு நிதானிப்பதற்குள்ளேயே ஒரு நாய் அவர் மேல எகிரி குதித்து அவரை போட்டு பிரட்டி எடுக்க ஆரம்பிச்சது. ஆனா அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஐயோ அம்மான்னு பயங்கரமாக சத்தம் போட ஆரம்பிச்சாரு. அந்த சத்தத்தை கேட்டதுமே நல்லா உறங்கிட்டு இருந்த அந்த மக்கள் எல்லாருமே பதறிக்கொண்டு வெளியில எழுந்திருச்சு ஓடி வந்தாங்க. அந்த மக்கள் அந்த நாயை வேக வேகமா துரத்தி விட்டுட்டு, ஐயா நீங்க யாரு, உங்களுக்கு என்னாச்சு, பரவாயில்லையா, யாராச்சும் தண்ணி கொண்டு வாங்க என்றெல்லாம் சத்தம் கேட்டது. ஆனால் அவருக்கு கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிடுச்சு. அவர் பயங்கரமான பயத்துல இருந்தாரு. அதே நேரத்துல அந்த நாய் ஓடி போய் ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சது. காவலாளிகள் கிட்ட 4 பேருமே அரசருடைய கண்ணுல மட்டும் பட்டுவிடக்கூடாது, ஆனால் அவருக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அதனால கொஞ்சம் தூரத்திலேயே நீங்க நடந்து வாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அதனால அவங்களும் கொஞ்சம் தூரத்துல நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது இங்க ஒரு கூட்டத்தை பார்த்து வேக வேகமா அவங்க ஓடி வந்து பார்த்தால் அரசர் ஒரு மாதிரி பதற்ற நிலையில் இருந்தாரு. அதை பார்த்ததும், அரசே உங்களுக்கு என்ன ஆயிற்று என்று கேட்க, என்னது அரசரா என்று அனைவருமே அதிர்ந்து போய்விட்டார்கள். அங்கிருந்த மக்கள் அனைவரும் முட்டி போட்டு அரசர் வாழ்க, அரசர் வாழ்க என்று கோஷமிட்டு கொண்டிருக்க அரசரோ பயங்கர கோபத்தோடு அனைவரும் அமைதியாக இருங்கள் என்று பயங்கரமாக சத்தம் போட்டார். அவருடைய சத்தம் ஒரு சிங்கத்தின் கர்ஜனை போல இருந்தது. அனைவரும் அவருடைய கோபத்தை பார்த்து பதறி போய்விட்டார்கள். அந்த நேரத்தில் நீங்கள்தான் காவலாளிகளா என்று கேட்க, ஆம் அரசே, உங்களைத்தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னதும் என்னை ஒரு நாய் பயங்கரமாக பிரட்டி எடுத்து விட்டது. அந்த நாயை நான் இப்பொழுதே பார்க்கணும். அந்த நாய் வளர்த்தவனையும் நான் இப்பொழுது பார்க்க வேண்டும். இங்கே வரவழையுங்கள் என்று சொன்னதும் இதை கேட்ட மக்களில் ஒருவர், அரசே, அது ஒரு தெருநாய். இந்த தெருவைத்தான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த நாயை நாங்கள் யாரும் வளர்க்கவில்லை என்று சொல்ல, இல்லை இல்லை, அது வளர்ப்பு நாய் போலத்தான் தெரிகின்றது. அங்கே ஒரு வீட்டிற்குள் நுழைந்ததை நான் பார்த்தேன். காவலாளிகளே, அந்த வீட்டிற்குள் தான் அந்த நாய் இருக்கின்றது. நாயை பிடிக்க முடியாவிட்டாலும் கூட அந்த நாய் வளர்த்தவனை அழைத்து வந்து என் காலடியில் போடுங்கள். அந்த நாய்க்கு நான் ஒரு அரசன் என்று தெரியாத அளவிற்கு அவன் வளர்ப்பானா என்று அவர் ஒரு மாதிரி முட்டாள்தனமாக பேச ஆரம்பித்தார். அவர் பயங்கர கோபத்துல இருக்காருன்னு அனைவருக்கும் புரிஞ்சது. ஆனாலுமே கோபத்துல அவர் என்ன பேசுறோம்னு கூட தெரியாத அளவிற்கு அவர் பேசிட்டு இருந்தாரு. அவர் சொன்ன உடனேயே அந்த காவலாளிகள் வேகமாக அந்த வீட்டை நோக்கி போனார்கள். கையில் சில ஆயுதங்களோடு அவர்கள் 4 பேரும் வேக வேகமாக அங்கு போக, அதை பார்த்த அந்த நாய் பயந்து கொண்டு வீட்டிற்கு உள்ளே ஓடியது. அவர்கள் 4 பேரும் அங்கு போய் கதவை தட்ட ஆரம்பித்தார்கள். யார் உள்ளே இருக்கிறீர்கள், வெளியில் வாருங்கள் என்று பயங்கர சத்தமாக தட்ட, தூக்கத்தில் இருந்தவர் உடனே திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தார். வீட்டிற்குள் வராத நாயும் உள்ளே வந்து பம்பி படுத்து கொண்டது. அதை பார்த்ததுமே அவருக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. யாரு யாரு என்று கேட்டுட்டே அவர் வெளியில போய் கதவை திறக்க, அந்த 4 பேரும் அவருடைய சட்டையை பிடித்து கொண்டு தர தரவென்று இழுத்துச் சென்றார்கள். ஐயா, நீங்கள் யார், என்னை ஏன் இப்படியெல்லாம் கூட்டிட்டு போறீங்கன்னு அவரு கதறிக்கொண்டிருக்க, நேராக கூட்டிட்டு வந்து அரசருடைய காலில் அவரை தள்ளிவிட்டார்கள். மக்கள் அனைவரும் கூடியிருக்கிற ஒரு சபையில, ஆனால் அரசர் இவ்வாறெல்லாம் நடந்து கொள்வார் என்று யாருமே நினைச்சு கூட பார்க்கல. ஒரு மனுஷனுக்கு உண்டான மரியாதையை கூட கொடுக்காம காலுக்கு அடியில கொண்டு வந்து அவரை விழ வச்சது யாருக்குமே பிடிக்கவே இல்லை. எந்த தவறும் செய்யாமல் உறங்கிக் கொண்டிருந்த ஒரு மனுஷனை இப்படி இழுத்துட்டு வரலாமா என்ற அதிருப்தி மட்டும்தான் எல்லாருடைய மனசுக்குள்ளேயே இருந்துச்சு. அந்த சாமானியன் பயங்கரமாக கதறிக் கொண்டிருந்தார். ஐயா, என்னை ஏன் இப்படி தூக்கிட்டு வந்தீங்க, என்ன ஆச்சு ஏதாச்சு என்று அவர் ஒரு மாதிரி புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது பக்கத்துல இருக்கிற ஒருத்தர், இங்க பாரு, அவரு அரசரு என்று சொல்ல, அரசரை பார்த்ததுமே அவர் காலில் விழுந்து கும்பிட்டு எழுந்தார். அரசே, நான் என்ன பாக்கியம் செய்தவன் என்று தெரியவில்லை. என் கண் முன்னால் நிற்பது அரசரா? உங்களை நான் பார்த்து விட்டேன், இது போதும். இந்த ஜென்மம் முழுவதும் இதை நினைத்து நான் வாழ்ந்து விடுவேன். அரசர் வந்திருப்பது கூட தெரியாமல் இந்த பைத்தியம் உறங்கிக் கொண்டிருக்கின்றது என்று தனக்குத்தானே சொல்லி சிரித்து கொண்டார். ஆனால் அவருடைய நிலைமை என்ன என்று அங்கிருக்கும் மக்கள் அனைவருக்கும் தெரியும். இதையெல்லாம் பார்த்த அரசன், போதும், நிறுத்து. உன்னுடைய வளர்ப்பு நாய் என்னை என்ன செய்தது என்று தெரியுமா? சிறிது நேரத்தில் என்னுடைய கழுத்தை கவ்வியிருக்கும். ஐயோ அரசே, அது என்னுடைய நாய் கிடையாது. ஆனால் என்னுடைய வீட்டில்தான் உறங்கும். அது மட்டுமே தவிர நான் அதை வளர்ப்பு பிராணியாக வளர்க்கவில்லை. எப்பொழுதாவது எனக்கு சாப்பிட முடியாத தருணம் வரும்பொழுதெல்லாம் என்னுடைய உணவை அதற்கு கொடுப்பேன், அவ்வளவுதான். ஆனால் நான் அதை வளர்க்கவில்லை என்று சொல்ல, உணவு கொடுத்தது என்னவோ நீதானே, அது உன்னை தேடிதானே பாதுகாப்பிற்காக உன்னுடைய வீட்டிற்குள் வந்தது. அப்படியென்றால் அனைத்து பொறுப்புகளும் உன்னுடையது என்று மிகவும் கோபமாக சொன்னார்.
இதை கேட்டதுமே அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. ஐயா, என்ன சொல்கிறார், எனக்கு ஒன்றும் புரியவில்லை. உங்கள் அனைவருக்கும் தெரியுமே நான் நாய் வளர்க்கவில்லை என்று, நீங்களாவது சொல்லுங்கள் என்று அனைவரிடமும் சொல்லும் பொழுது அனைவருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா அரசே, அவருக்கு எதுவுமே தெரியாது, அவர் சாதாரண ஒரு சாமானியன்தான், அப்பாவி, இந்த தெருவுல அவர் இருக்கிறதே தெரியாது, அந்த அளவிற்கு ரொம்ப நயமான ஒரு ஆள், அது தெருநாய்தான், தயவு செய்து அவரை விட்டுவிடுங்கள் என்றெல்லாம் எவ்வளவோ பேசி பார்த்தாங்க. ஆனா அவர் மனசு கொஞ்சம் கூட இறங்கவே இல்லை. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீதானே அதுக்கு உணவு கொடுத்த, அதனால அதுக்கான தண்டனையை நீதான் அனுபவிக்கணும். அந்த நாய் என்ன கொலை பண்ண வந்துருச்சு, இந்த நாட்டுடைய அரசனவே கொலை பண்ற அளவுக்கு அந்த நாய்க்கு அறிவை கொடுத்தது நீதான், அதை பசி போக்குனது நீதான், அதனால தண்டனையை நீதான் அனுபவிக்கணும் அப்படின்னு அவர் உத்தரவு போட்டுட்டாரு. இந்த நாய் உரிமையாளரை புடிச்சிட்டு வாங்க, நாளைக்கு இவனுக்கு தண்டனை என்னன்னு நான் அறிவிக்கிறேன் என்று சொன்னதுமே அந்த 4 காவலாளிகளும் தர தரன்னு அவரை இழுத்துட்டு போக அவரும் பயங்கரமாக கதறி அழுதாரு. ஐயா, என்னை விட்டுவிடுங்கள் விட்டுவிடுங்கள் என்று பயங்கரமாக கதறினார். ஆனாலும் கூட மனசு இறங்காத அரசன் எந்த ஒரு தவறும் செய்யாத அந்த சாமானியனை அழைத்து சென்றார். மக்களுக்கு அரசர் மேல ஒரு நல்ல மதிப்பு இருந்துச்சு. ஆனா இப்போ அது அனைத்துமே தலைகீழாக மாறிடுச்சு. அவரோட முன் கோபத்தை பற்றி தெரிஞ்சதுமே, என்ன அரசன் கோபப்பட்டா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாரு போல அப்படின்ற பேச்சுவார்த்தை நாடு முழுவதும் பரவ ஆரம்பிச்சிடுச்சு. பயங்கர கோபத்தோடு இருந்த அரசன் கொஞ்சம் கூட தூங்கவே இல்லை. அதே நேரத்துல அந்த நாயோட உரிமையாளரை சிறையில கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. அவரும் இரவு முழுவதும் பயங்கரமாக கத்தி தவித்து போய்விட்டார். என்னை விட்டுடுங்க விட்டுடுங்கன்னு சொல்லி பயங்கரமா அழுது புலம்பிக்கிட்டே இருந்தாரு. அதே நேரத்துல மந்திரிகள் அனைவருமே கூட்டம் போட்டு பேசிட்டு இருந்தாங்க. அப்போ குருவை பார்த்து, குருவே, அவர் கோவப்பட்டா எப்படி மாறுவாரு என்று உங்களுக்கு தான் தெரியும். அதே போல நாங்க என்ன பேசினாலும் அவர் காதுல வாங்க மாட்டாரு. தயவு செஞ்சு அவருக்கு புரிய வைங்க. அந்த அப்பாவிக்கு நாம் தண்டனை வழங்கினால் நம்மளுடைய அரசாங்கம் சீர்குலைந்து போய்விடும். உங்களுக்கு அது புரிகின்றதா என்றெல்லாம் சொல்லும் பொழுது, நான் அரசரை பார்த்து பேசிவிட்டு வருகிறேன், சிறிது நேரம் காத்திருங்கள், ஆனால் என்னுடைய பேச்சு எந்த அளவிற்கு எடுபடும் என்று தெரியவில்லை என்ற எண்ணத்தோடு அவரும் அங்கிருந்து புறப்பட்டு அரசரை காண்பதற்காக வந்தார். குரு என்ன சொன்னாலும் கேட்கும் அரசன். ஆனா இந்த விஷயத்துல கேட்கிற மாதிரி இல்ல. இந்த விஷயம் என்று இல்ல, அவர் மனசுக்குள்ள கோபம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா அவர் யார் பேச்சையுமே காதுல வாங்கவே மாட்டாரு. அப்படி ஒரு குணம் அவருக்கு இருக்கின்றது. அந்த கோபம் நியாயமானதா என்று கேட்டால் அவருக்கே தெரியாது. அந்த அளவிற்கு கோபம் என்று வந்துவிட்டால் அவருடைய அனைத்து விதமான நல்ல எண்ணங்களும் மறைந்து ஒரு திமிரு பிடித்த ஆள் போல நடந்து கொள்வார். அரசரை பார்ப்பதற்காக குரு அரசருடைய அறைக்கு செல்லும் பொழுது, அரசே, உங்களிடம் நான் சிறிது நேரம் பேச வேண்டும் என்று சொல்ல, எதுவும் பேச வேண்டாம் குருவே, நான் இப்பொழுது அரசவையை கூட்டியிருக்கிறேன், அது முடிந்ததன் பின்பு என்னிடம் நீங்கள் பேசிக்கொள்ளலாம், இப்பொழுது நீங்கள் வெளியில் செல்லுங்கள் என்று மிகவும் கோபமாக சொன்னார். அதை கேட்டதும் குருவினால் எந்த பதிலும் பேச முடியாமல் அங்கிருந்து வெளியில் வந்தார். ஒரு வார்த்தையாவது பேசி அவருக்கு புரிய வைத்து விடலாம் என்று நினைச்ச அவருடைய எண்ணங்கள் எல்லாமே பொய்யா போனது. குரு ஏதாவது நல்ல செய்தியோடு வருவார் என்று மந்திரிகள் அனைவரும் காத்து கொண்டிருக்க அவர் முகம் தொங்கிய நிலையில் வந்ததுமே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, போச்சு, இதுவும் வேலைக்கு ஆகவில்லை என்று. அரசவை கூட்டப்பட்டது. குற்றவாளியாக இருந்த அந்த சாமானியனை அழைத்து வந்தார்கள். இரவில் இருந்து இப்போது வரைக்குமே அவர் புலம்பிக்கிட்டே இருந்தாரு. அவருடைய நிலைமைக்கு காரணம் அந்த நாய்தான் அப்படின்ற கோபம் அவர் மனசுக்குள்ள வரல. அரசர் இப்படி முட்டாள்தனமாக தன்னை நடத்துவது அவருக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, பிடிக்கவும் இல்லை. இதை வெளிப்படையா சொன்னாலும் கூட தனக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும் என்று அவருக்கு தெரியும். அதனால் தன்னுடைய வாயுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டே இருந்தாரு. கொஞ்ச நேரத்துல அரசனும் அரசவைக்கு வந்துவிட குற்றம் என்ன என்றுதான் முதலில் ஆரம்பிப்பார்கள். ஆனால் அவர் எதையுமே கேட்கவில்லை. இங்கே பாரு நாயின் உரிமையாளரே, உனக்கு நான் தண்டனை வழங்கப் போகிறேன் என்று முதலில் எடுத்ததுமே தண்டனையை பற்றி பேசினார். அனைவருமே என்ன இது புதுவிதமான விதிமுறையாக இருக்கின்றதே என்று அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டிருக்க, நான் இரவெல்லாம் யோசித்து பார்த்தேன். பெரிய மனது பண்ணி நான் உனக்காக ஒரு விளக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன். அது என்ன தெரியுமா? உன்னுடைய நாயை உன் கையால் கொலை செய்ய வேண்டும். அதை நீ எப்படி கொலை செய்கிறாயோ அதுபோலதான் உன்னுடைய மரண தண்டனை நிகழும் என்று சொல்லிவிட்டார். அவர் புரியாமல் பார்த்து கொண்டிருக்க, இப்பொழுது உன்னுடைய நாயை கழுத்தை வெட்டினால் உன்னுடைய கழுத்தையும் வெட்டுவோம். ஒருவேளை உன்னுடைய நாயை நீ குத்தி கொன்றால் உன்னையும் குத்தி கொலை செய்வோம். அவ்வளவுதான் தண்டனை. உன் நாய்க்கு நீ மருந்து வைத்தால் உனக்கும் மருந்து வைப்போம். உன் நாய் எவ்வாறு சாகிறதோ அது உனக்கும் நடக்கும் என்று தண்டனை வழங்கினார். அரசே, நான் அதை வளர்க்கவில்லை, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நான் செய்யாத தவறுக்கு கிடைக்கும் தண்டனை ஆகும் என்றெல்லாம் சொல்லி பார்க்க, நீ எதுவும் பேச தேவையில்லை. காவலாளிகளே, இவரை அழைத்துச் செல்லுங்கள். இவருடைய வீட்டில் இருக்கும் அந்த நாய்க்கு அவர் எப்படி தண்டனை வழங்குகிறார் என்பதை பார்த்து என்னிடம் கூறுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் அங்கிருந்து செல்ல அந்த சபை முழுவதும் அதிர்ந்து போய்விட்டது. என்ன இது, அரசர் எப்படி இவ்வாறு நடந்து கொள்ளலாம் என்று அனைவரும் அதிர்ந்து போய்விட்டார்கள். அந்த நாயின் உரிமையாளராக குற்றம் சாட்டப்படும் அந்த சாமானியனின் வாழ்க்கையை நினைச்சு வருத்தப்படாதவர்கள் யாருமே இல்லை. இந்த செய்தி நாடு முழுவதும் பரவியது. இத்தனை நாட்களாக அனைவரும் நினைத்த கருத்துக்கள் அனைத்தும் பொய்யாய் போன மாதிரி ஆகிவிட்டது இவர் கொடுத்த அந்த ஒரு தீர்ப்பில். நாடு முழுவதும் ஒரே பேச்சுக்கள் தான். அரசர் இவ்வளவு முட்டாள்தனமாக கீழ்த்தரமாக யோசிக்கும் ஆளா, அப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லார் மனசுக்குள்ளேயுமே இந்த கோபம் ஒரு புரட்சிகரமாக வெளிப்பட ஆரம்பித்தது. ஆனால் அவரை மீறி நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்ற கேள்விக்கான விடையும் யாருக்கும் தெரியல. அதனால அனைவரும் அமைதியாகவே இருந்தார்கள். இப்படியே அந்த ஒரு நாள் வேகமாக முடிந்தது. மறுநாள் காலை அரசவையும் தொடங்கப்பட்டது. நேற்று முழுவதும் கதறிக்கொண்டிருந்த அந்த நாயின் உரிமையாளர் எதுவும் பேசாமல் அமைதியாக வந்து நின்றார். அவருடைய அமைதிக்கான அர்த்தம் புரியாமல் அனைவரும் பார்த்து கொண்டிருக்க, சில மக்களுமே அந்த அரசவையில் என்ன நடக்கிறது என்பதை காண்பதற்காக வந்து உட்கார்ந்திருந்தார்கள். சிறிது நேரத்தில் அரசரும் வந்துவிட்டார். அவரை பார்த்த அனைவரும் எழுந்து நின்றார்கள். அப்பொழுது, நாயின் உரிமையாளரே, அந்த நாயை நீங்கள் எவ்வாறு கொலை செய்தீர்கள்? அது அப்படியே உங்களுக்கான தண்டனையும் வழங்கப்படும் என்று சொல்ல, அரசே, என்னுடைய நாயை நான் எவ்வாறு கொலை செய்தேன் என்பதை உங்களிடம் சொல்கிறேன், கேளுங்கள். அதனுடைய வாலை பிடித்து கொண்டேன். என் கைகளில் சுற்றி கொண்டேன். அந்த நாயின் வாலை பிடித்து கரகரன்னு என் தலை முழுவதும் சுத்தி ஒரு பாறையில் ஓங்கி அடித்து கொன்றுவிட்டேன். நீங்கள் என்னுடைய வாலை அதே போல உங்களுடைய கைகளில் சுற்றி கொண்டு கரகரன்னு சுத்தி ஒரு பாறையில் அடிச்சு என்னை கொலை செய்து தண்டனையை நிறைவேற்றி விடுங்கள் என்று சொன்னதுமே அரங்கமே சிரித்து விட்டது. இந்த பதிலை எதிர்பார்க்காத அரசனுடைய முகம் அப்படியே வாடிப்போனது. அனைவரும் ஒரு மாதிரி ஏளனமாக அரசரை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அந்த நாயின் உரிமையாளரை பார்க்கும் பொழுது ஆனால் அவர் அவ்வாறு சிரிக்கவே இல்லை. அவர் அமைதியாக மட்டுமே நின்று கொண்டிருந்தார். அவர் முகத்தில் சிரிப்பு இல்லாததை பார்த்ததுமே இன்னும் அவருக்கு ஏதோ சவுக்கால் அடித்தது போல இருந்தது. நம்ம கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமோ, முன் கோபத்தினால நம்ம கொஞ்சம் மதியிழந்து நடந்து விட்டோமோ என்று யோசிக்க ஆரம்பித்தார். இப்பொழுது அரசர் எழுந்து நின்றார். அனைவரும் என்னை மன்னித்து விடுங்கள். அதே நேரத்தில், ஐயா, நான் உங்களிடம்தான் மன்னிப்பு கேட்க வேண்டும், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினார். இதை கேட்ட அந்த சாமானியர், ஐயா, நீங்கள் உலகம் அறிந்தவர், ஆனால் நான் அப்படி இல்லை. எனக்கென்று குடும்பம் கூட கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது தேவைக்கு அதிகமாக இருக்கும் உணவுகளை கீழே கொட்டாமல் அந்த நாய்க்கு உணவளித்தேன். அது ஒரு மிகப்பெரிய தவறு என்றால் அந்த தவறை நான் மீண்டும் செய்வேன். உங்களுக்கான கோபம் அது உங்களுடையதுதான். அதை அடுத்தவரிடத்தில் காட்டுவது அது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் என்று நீதி அரசர் நீங்களே சொல்லுங்கள். இந்த நாட்டை ஆளும் ஒரு அரசர் இவ்வாறு நடந்து கொள்ளலாமா? ஒரு கைப்பிடி உணவு கொடுத்தேன். அதற்காக இப்பொழுது வரைக்குமே விசுவாசமாக எங்கள் தெருவையே பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. திடீரென ஆள் அடையாளம் தெரியாத ஒருத்தர் எங்களுடைய தெருவுக்குள் நுழையும் பொழுது எங்களை பாதுகாக்கும் நோக்கத்தில் அது உங்களிடம் அவ்வாறு நடந்து கொண்டிருக்கலாம். அது வெறும் ஐந்தறிவு ஜீவன்தான். அதனுடைய குணம் அது போலதானே இருக்கும். சிங்கத்திடம் போய் புற்கள் மட்டுமே இருக்கு, நீ புற்களை சாப்பிடு என்று சொன்னால் அது எவ்வளவு தவறோ அதேதான் நீங்கள் செய்ததும். அந்த நாய்க்கு இருக்கும் அறிவு அவ்வளவுதான். அரசர் யார் என்றும் தெரியாது, அந்த அரியவனே வந்தாலும் யார் என்று தெரிய போவது கிடையாது. அந்த நாயுடைய சுபாவத்தை யாராலும் மாற்ற முடியாது. அது ஒரு விலங்கு, அதை நாம் மறந்துவிடக்கூடாது. அன்பால் அதை கட்டுப்படுத்தலாம். அதற்காக அந்த விலங்கின் தன்மையை நாம் எவ்வாறு மாற்ற முடியும்? அந்த நாய் உங்களை பயமுறுத்துவதற்காக அவ்வாறு நடந்து கொண்டிருக்கலாம், திருடன் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் அதனுடைய பற்கள் உங்கள் மீது பதியவே இல்லை. ஏன் தெரியுமா? நான் போட்ட ஒரு கைப்பிடி உணவு மட்டுமே. மனிதன்தான் நம்மளை வளர்த்துட்டு இருக்கான், அவனையே நம்ம கடிக்கலாமா என்ற எண்ணம் அதற்கு வந்ததா என்று கூட தெரியவில்லை. உங்களை நாங்கள் கடவுளின் அவதாரம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு மக்களிடமும் நீங்கள் போய் கேட்கலாம், உங்களை அவ்வாறுதான் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அரசர் கோபத்தை கையில் எடுக்கலாமா? அந்த கோபம் நிதானத்தை இழக்கச் செய்யும் என்று இப்பொழுது புரிந்ததா அரசே? நீங்கள் இத்தனை நாட்களாக எங்களை எவ்வாறு பாதுகாத்து வந்தீர்கள் என்று எங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இதே வாய் இப்பொழுது நீங்கள் நடந்து கொண்ட செய்தியை மட்டுமே பரப்பிக் கொண்டிருக்கும். இந்த செய்தி மட்டுமே ஒரு வரலாறாக மாறும். அனைவரையும் திருத்தும் இடத்தில் இருக்கும் நீங்கள் நிதானம் தவறலாமா? நீதி வழங்கும் எங்களுடைய அரசர் இவ்வாறு நிதானத்தை இழந்து முன்கோபத்தை தலையில் தூக்கி வைக்கலாமா என்றெல்லாம் கேட்க கேட்க சாட்டையால் அடித்தது போல இருந்தது அரசருக்கு. என்னை மன்னித்து விடுங்கள். இதை தவிர மிகப்பெரிய வார்த்தை எனக்கு எதுவும் இப்போதைக்கு தெரியவில்லை. ஆனால் நான் என்னை திருத்திக் கொள்கிறேன். இனி இப்படிப்பட்ட ஒரு தவறு மறுபடியும் நிகழாது என்பதற்கு என்னால் வாக்குறுதி கொடுக்க முடியும். நான் செய்த தவறை எப்படியாவது சரி செய்ய பார்க்கிறேன். ஆனால் இதை எவ்வாறு சரி செய்ய முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. உங்களை மிகவும் அவமானப்படுத்தி இருக்கிறேன், துன்புறுத்தி இருக்கிறேன். இதற்கான தண்டனையை நானே எனக்கு வழங்கிக் கொள்கிறேன் என்றெல்லாம் சொல்லும் பொழுது, இல்லை அரசே, நான் என்பதை விட நீங்கள்தான் இந்த நாட்டிற்கு முக்கியமானவர். உங்களை நம்பி எத்தனையோ மக்கள் இங்கு இருக்கிறார்கள். அதனால் நீங்கள் இவ்வாறு பேச வேண்டாம். ஆனால் நீங்கள் சொன்னது போல இந்த தவறை மறுபடியும் செய்யாமல் இருந்தால் நன்றாக இருக்கும். இதை நான் பெரிதுபடுத்த விரும்பவில்லை. நீங்களும் இதை மனதில் போட்டு குழப்ப வேண்டாம். இந்த குழப்பமே ஒரு நேரத்தில் ஒரு கோபத்தையும் ஏற்படுத்திவிடும். மனதை அமைதிப்படுத்துங்கள், நிதானமாக யோசியுங்கள், அதுவே போதும் என்று அவர் பெருந்தன்மையாக சொல்ல சொல்ல அனைவர் முன்னிலையிலும் கையெடுத்து அவர் மன்னிப்பு கேட்டு வணங்கி நின்றார். உங்களை எங்கிருந்து அவமானப்படுத்தி இவ்வளவு தூரம் நான் அழைத்து வந்தேனோ அதே இடத்தில் ஒரு அரசரை போல அலங்கரித்து சகல மரியாதையோடு உங்களை அனுப்பி வைப்பேன். இது என்னுடைய வாக்கு. அதே நேரத்தில் இன்று ஒரு நாள் நீங்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும். உங்களுடைய பக்குவம் எனக்கு வர வேண்டும் என்றெல்லாம் அவர் சொல்ல சொல்ல இதை கேட்ட அந்த சாமானியர் பூரித்து போய்விட்டார். இல்லை அரசே, இதெல்லாம் எனக்கு வேண்டாம். நான் ஒரு சாமானியன், யதார்த்தமாக கூறினேன். எனக்கு இந்த பதவியெல்லாம் தேவையில்லை அரசே என்று சொன்னதும், சரி, நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்கும் விதமாக, உங்கள் அவமானத்தை துடைக்கும் விதமாக ராஜ அலங்காரத்தோடு உங்களை உங்களுடைய இடத்திற்கு அனுப்பி வைக்கிறேன். அதற்காவது எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்களேன் என்று சொல்ல, இதை கேட்டதுமே அனைவரும், ஆம், அரசர் சொல்வதும் சரிதானே, அதுபோலவே நீங்களும் உங்கள் மரியாதையோடு இங்கிருந்து செல்லுங்கள் என்று அனைவருமே கோஷமிட்டார்கள். இந்த செய்தி மறுபடியும் பரவ ஆரம்பித்தது. மக்கள் அனைவரும் அவரை வரவேற்பதற்காக காத்து கொண்டிருந்தார்கள். அதே நேரத்துல அரசரையும் யாரும் தவறாக எண்ணவில்லை. அவரை வரவழைக்கும் பொழுது அரசருடைய கோஷமும் அங்கு கலந்தே ஒலித்தது. அதே நேரத்தில் அரசர் இவ்வாறு தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டவுடன் மக்கள் மனதில் மிகவும் உயர்ந்தவராக தெரிந்தார். இது போலத்தான நாமும் சின்ன சின்ன கோபம் காரணமாக நிறைய விஷயத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். நாம் செய்த நல்ல விஷயங்கள் மறைந்து நாம் காட்டிய அந்த சின்ன கோபம் நம் குணத்தையும் மாற்றி நம்மை அவச்சொல்லுக்கு ஆளாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா my mini ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஹைப்பை ஏத்தி விடுங்க. இன்னொரு கதையோட இன்னொரு நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.